திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது திருப்பதிகம் திருப்புகலி. திருமுறை இரண்டு ஐம்பத்தி நான்காவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உருவார்ந்த மெல்லியல் ஒரு பாகம் உடையீர். தன்னுடைய அழகிய திருமேனியிலே உமையோர் பாகனாக இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். அடைவோர்க்கு கருவார்ந்த வானுலகம் காட்டி கொடுத்தல் கருத்து ஆனீர். சுவாமிக்கே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அவரை வழங்குவோர்க்கு பெருமானே கதின்னு அடைந்து இருப்பவர்களுக்கு கருவார்ந்த வானுலகம் காட்டினா முக்திக்கான கருவு காட்டுதல், பிறத்தலுக்கான கருவு அல்ல. முக்திக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் காட்டி அருளக்கூடிய பெருமான். அதுதான் அப்படி. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம், நம்ம சிறு வயதில் இந்த புத்தகங்கள்லாம் வரும். ஒரு வழியில் போனால் இன்னொரு வழியில் வரும், அதை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ நம்ம என்னன்னா இந்த பக்கம் போய் போய் முயற்சி பண்ணுவோம். இப்படி போனால் அது முட்டிக்கிறோம், அது முட்டிக்கிறோம். விடையை பார்த்தோம்னு சொன்னால் அந்த விடையில் ஒன்று இரண்டு மூன்றுன்னு ஒரு இருபத்தைந்து நம்பர் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த ஒன்றாம் நம்பரில் ஆரம்பித்தோம்னா அந்த கடைசி வரலும் எளிதாக போய் முடிச்சிடலாம். அது விடை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முடிந்த இடத்துல இருந்து வந்தால் தொடங்கிய இடத்தை கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு அறிவு. ஆக இது எல்லாத்துக்கும் மூலம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே அதன் வழியே சென்று இந்த பிறவியை நீக்கிடலாம். அது யோகிகள் செய்யக்கூடியது. பக்தர்கள் வந்து இந்த நம்பர் போடுறது பாருங்க, ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி வரலும் நம்பர் போட்டு, இந்த நம்பர் தான் நம்முடைய குருநாதர்கள். நம்ம அந்தந்த ஸ்டேஜ் போக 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 ஒன்று ரெண்டு மூணு அந்த குரு மாறிக்கிட்டே இருப்பார். உயர்ந்த நிலையில நமக்கு ஐயனை அள்ளி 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 கொடுத்துக்கிட்டே போய் கடைசியாக போய் முடிச்சு விட்டுருவார். அது இரு வகையிலையும் நமக்கு முக்தி. இரு கோடானு கோடி வழியை வச்சிருக்கார். இது ஒரு உதாரணத்துக்காக புரிதலுக்காக சொல்லக்கூடியது. அதுபோல இந்த கருங்கிறது வந்து உடல் எடுக்கிறதுக்கான கரு மட்டுமல்ல, உயிர் இறைவனை அடைவதற்காக உயிருக்கு உயிராக இருக்கிற பெருமான் தானே கருவாகி எண்ணமாகி செயலாகி ஆட்கொள்ளக்கூடிய பெருமான். அந்த இதை காட்டி கொடுப்பாராம். சிவம் காட்டி சிவம் தன்னை காட்டக்கூடியது சிவத்துக்கு மட்டும்தான் முடியும். பொருவார்ந்த தென்கடல் ஒன் சங்கம் திளைக்கும் பூம்புகலி திருவார்ந்த கோவிலே கோவிலாக திகழ்ந்தீரே. திருங்கிறதுக்கு முக்தி, நமக்கு செல்வம், உலகில் செல்வமும் திரு, சிவம், வீடு பேரு, இவையெல்லாம் அளிக்கக்கூடியது அந்த கோவில். அதுதான் பனிரெண்டு பேருடைய சீர்காழிப்பதி. அந்த கோவிலே மிகச்சிறந்த கோவிலாக, கோண மன்னன் இல்லா வீடு, மாயப்பிறப்பருக்கும் மன்னனுடைய வீடுதான் கோவில். ஆக கோவில்னாலே சிவபெருமானுடைய ஆலயம்தான்.
மற்றவர்க்கெல்லாம் கோவில்னே சொல்லக்கூடாது, திருமடங்கள்னு தான் சொல்லணும். ஆனால் காலப்போக்கில் எல்லாமே கோவில் கோவில்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அது பழக்கத்தில் வந்துடுச்சு. நீர் ஆர்ந்த செஞ்சடையீர், கங்கையை சடையில் வைத்திருப்பார். நிறையார் கடல் சேர் பாதத்தீர். அவருடைய திருவடி எப்படிப்பட்ட திருவடி அப்படின்னு கேட்டால் சிவபேறு வழங்கக்கூடிய திருவடி, ஞானம் வழங்கக்கூடிய, சிவஞானம் வழங்கக்கூடிய திருவடியாகும். ஊரார்ந்த சில்பலியீர், ஊரில் போய் சில் சிறுபலி அந்த உணவு வேண்டி போவாராம் சாமி. உளைமான் உரித்தோல் ஆடையீர், நிறைய கவரிமான், இப்படிலாம் மான்களுடைய வகையிலே உளைமானுடைய தோலை அணிந்த தாருகாவனத்து இருடிகள் அமைத்த மாயமான். போரார்ந்த தென் திரை சென்றணையும் காணல் பூம்புகலி. போர்னா அந்த ஒன்றோடு சண்டையிடுவது போல அந்த அலைகள் மாறி மாறி அடித்திருக்கக்கூடிய கடல் சார்ந்த இடமாக காணல், அந்த கடற்கரை சோலை சூழ்ந்த பூம்புகலி, பூக்கள் மிகுந்த புகலியில் சீர்னா பெருமை புகழுடைய கோவிலையே கோவிலாக சேர்ந்தீரே சேர்ந்தருள்நீரே. அழி மல்கு பூம்புணலும் ஆரவும் சடைமேல் அடைவு எய்த, திருச்சடையில கங்கையையும். அதனால் அழிமல்கு அப்படின்னு சொன்னால் மிகுதியாக பெருகிக் கொண்டே வரக்கூடிய நீருடைய அந்த கங்கையும் பாம்பையும் திருச்சடையிலே வைத்து மொழி மல்கு மாமறையீர் வேத மொழியர் கரையார் கண்டத்து என் தோழீர், என் தோல் வீசி நின்றாடும் பிரான், எட்டு தோள்களை உடையவர் கண்டத்திலே கரை அந்த விஷம் உண்ட அந்த மை கருப்பு வைத்திருக்கக்கூடிய நஞ்சுண்ட கண்டன். பொழில் மல்கு வண்டினங்கள் அறையும் காணலாம் காணல் பூம்புகலி எழில் மல்கு கோவிலே கோவிலாக இருந்தீரே. ரொம்ப அழகான கோவில்களாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயில், அந்த கோவிலையே தன்னுடைய இல்லமாக அருள்ந்த அருள்ந்த அருள்ன பெறுவான். இந்த இடத்துல பொழில் மல்கு வண்டினங்கள் அறையும் அப்படின்னு சொல்றார். சாதாரண பொருளில் சோலைகளிலே பூக்கள் இருக்கும், அதிலே எப்போதும் வண்டினங்கள் இறைத்து சப்தம் விட்டு கொண்டிருக்கும் தேனை உண்டுங்கிறது பொருள். இந்த இடத்துல நம்ம அந்த வண்டறைதல், வண்டு சப்தமிடுதல், வண்டு நிற்கிறதுன்னு நம்ம சொல்லும்போது என்ன பொருளுக்கு போகணும்னு சொன்னால், நேராக திருவாசகத்துக்கு போனால் இதுக்கு பொருள் கிடைக்கும். ஏ வண்டே, நீ வந்து என்னிடத்துல ஒரு சிறிய தேன் உண்பதற்காக சுற்றிக்கிட்டு இருக்கியே, ஒரு பூ சொல்கிற மாதிரி சொல்கிற, இது ஒரு சின்ன தேனுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்க ஊதுறியே, ஆனால் இங்கே ஊதக்கூடிய இந்த சப்தத்தை பெருமான் திருவடியில் போய் நீ ஊதுனீன்னா அது ஆனந்த தேன் சொரியுமே, அந்த தேன் பெரும் தேன் பருகலாமே, இது ஒரு சிறு துளியே போய் பருகிறதுக்கு இப்படி சுற்றிக்கின்னு இருக்கிறியே இங்கே வந்து.
அப்படின்னு அருமையாக சொல்லிட்டார். அப்போ இந்த வண்டினங்கள்லாம் ரொம்ப ஞானம் பெற்ற வண்டினங்கள். அதாவது சிறுதேன் அருந்தாது அந்த பேரின்பம்ங்கிற பெருந்தேன் அமுதுக்காக இறைவனுடைய திருவடியிலே சென்று அங்கு அறைதல் ஒலித்தல் செய்கின்றன. இதுதான் இது ஒரு தத்துவம். அப்போ இந்த வண்டுங்கிறது யாருன்னா உயிரினங்கள். இது சிறுதேன்கிறது இந்த உலகில் வயப்பட்ட இன்பங்கள். இந்த இந்த சின்ன இன்பத்திலே தன் வாழ்நாளையே முடிஞ்சு போற வண்டா நாம் இல்லாம பெருந்தேன் உண்டு, இந்த பேரின்பங்கிற பெருந்தேனை உண்டக்கூடிய வந்த உயிர்களாக மாற வேண்டும்ங்கிறது கருவான பொருள். அப்படிப்பட்ட பெருமான் நாலாவது பாடல். கையில் ஆர்ந்த வெண்மழு ஒன்று உடைய, கையிலே ஒரு வெண்மழு. அது வெள்ளை மழுன்னு என்ன அர்த்தம்? அது கரைபடியாத மழு, இரத்த கரை கிடையாது, அது ஆணவத்தை வெட்டக்கூடிய மழு உடையீர். கடிய கரியின் தோல் மயிலார்ந்த சாயல் மட மங்கை வெறுவ மெய் போர்த்தீர். உடலிலே போர்த்தார் கரி யானையினுடைய தோலை, மயில் போன்ற அந்த மெல்லியல் அந்த உமையை சாயல் போன்ற உமையினங்கை வெறுவ பய அஞ்சும்படியாக செய்தார். பயிலார்ந்த வேதியர்கள் பதியாய் விளங்கும் பைம்புகலி. நல்ல வே வேதம் படித்த வேதியர்கள் எப்போதும் இருந்து வழங்கக்கூடிய பதினா கோவில் இருக்கக்கூடிய பசுமையான புகழிமா நகரிலே இந்த பெரும்பாலும் இந்த மயில் சார்ந்த சாயல் இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நிலை என்றது உயிரினுடைய நிலையை குறித்தல். அதனால தான் அச்சம் வருது. அதுதான் பேருயிராயினும் உயிர் உயிர் தன்மையில் தான் இருக்கும். அதான் ஏன்னா அந்த உயிர் தன் தன்மை மருந்து சிவத்தோடு இருக்குதே தவிர, ஆனால் அப்போது முன்மல கழிவு என்பது பெருமானுடைய திருவடியிலே அது பணி செய்யாது இருக்குதே தவிர இருக்கிறது. அதனால தான் அடிக்கடி அது எழுது. உயிர் அதை போய் சாரும்போது அச்சம், பயம், விருப்பம், வெறுப்பு எல்லா விதமான குணங்களும் உடனே அந்த உயிரை பற்றுது. அதுதான் திருவடி திருவடி பற்றும் திருவடியுடைய ஞானமும் தான் இந்த உயிருக்கு வந்து அச்சத்தை நீக்கும். எப்போ அச்சம் வந்துடுச்சோ அது பிறப்புக்கான காரணமாக அமைந்து விடுகிறது. எயிலார்ந்த கோவிலே கோவிலாக இசைந்தீரே. முப்புறத்தை எரித்த பெருமான் அவருடைய கோவிலாக இதை சிறப்பாக வைத்து அருள் செய்கிறார். நா வார்ந்த பாடலீர் அப்படின்னு நாக்கிலே வேத மொழியை பாடலாக பாடுவார். ஆடல் அரவ மறைக்கு ஆர்த்தீர். பாம்பை இடுப்பிலே அழகாக கட்டிக்குவார் ஆடும் பாம்பை. பா ஆர்ந்த பல் பொருளின் பயன்கள் ஆனீர். அந்த வேதங்களையெல்லாம் பாடுவது மட்டுமில்லாமல் அதற்கு வேதாந்தமாக அதனுடைய பொருள்களையெல்லாம் விளக்கக்கூடிய பெருமான். அயன் பேணும் பிரம்மன் வந்து வழிபட்ட பதி இது. பூ வார்ந்த பொய்கைகளும் நல்ல பூக்கள் நிறைந்த குளங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய வயலும் சூழ்ந்த பொழில் புகலி தே ஆர்ந்த கோவிலே கோவிலாக திகழ்ந்தீரே. தேன்ற தெய்வத்தன்மை வாய்ந்த, ரொம்ப அங்கே போனோடனே நம்முடைய எல்லா விதமான இச்சையும் மறந்து பெருமான் மீது இச்சை கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பதி.
மண் நார்ந்த மண் முழவம் ததும்ப, அதை மண்ணால் செய்த கொட்டுகளால் அடிப்பார்கள். அப்படி இசை இருக்கக்கூடியதும். மலையான் மகள் என்றும் பெண்ணார்ந்த மெய் மகிழ பேணி, அந்த அம்மா ரொம்ப ஆனந்தமாக இருக்கும்படியாக தன்னுடைய திருமேனியிலே ஒன்றாக வைத்து, அது என்னன்னா அது உயிர், இது இறைவனு, உயிருக்களுக்கு இறைவனு முக்தி பேறு கொடுக்கிறாரு ஆனந்தமாக, அப்படி எடுத்துக்கணும். எரி கொண்டு ஆடினீர் கையில் கனல் ஏந்தி ஆடுகிறார் நம் கண்மத்தை சுடுவதற்காக. விண் நார்ந்த மதியம் மிடை மாடத்து ஆறும் வியன் புகலி கண்ணார்ந்த கோவிலே கோவிலாக கலந்தீரே. அப்படி கண் நிறைந்த காட்சியாக இருக்கக்கூடிய சீர்காழி. நிலவுகளெல்லாம் வீட்டினுடைய முகடுகளை உச்சியை வந்து தொட்டுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த வீடுகள் நிறைந்த புகலி. களி மல்கு வல்லவுணர் ஊர் மூன்று எரிய கனை தொட்டீர். அப்படியே சும்மா அப்படியே அம்பு எடுத்தார், எரி அம்பு அந்த முப்புறத்தையும் எரித்தார். அதுவும் களிமுகலாம் களிப்பு, ஒரே ஆட்டம் ஒரே ஆட்டம், என்றைக்கு இருக்க போகிறோன்னு ஒரே ஆனந்தமாக இருக்கிறாங்கப்பா, நான் என்ன பண்ணுறது. அலி புல்கு பூ முடியீர். இதை பார்த்தீங்கன்னா திரும்ப அலினா வண்டு, இந்த வண்டுகள் நிறைந்த பூக்கள் வைத்திருக்கக்கூடிய திருமுடியை உடையவர். பார்த்தீங்களா, வண்டு போய் எங்கே போய் முக்கியது. எனக்கு கூட இது சாமியினுடைய மலர்கள் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வச்சுக்கும்போது சில வருத்தம் இருக்கும், இந்த வண்டுகளுடைய சாப்பாடை நம்ம எப்படி எடுத்துகிட்டு வந்துடுறோமே அப்பாவுக்காகனா கூட. ஆனால் ஒன்று ரெண்டு பூ விட்டு வைக்கணும், ஏன்னா இருக்கிறதே ஒரு அஞ்சாறு பூ தான், அப்போ ஒரு பூவாவது விடணும் இல்லையா. அப்போ நிறைய பூத்துருச்சுன்னு சொன்னால் அதில் ஒரு கால்வாசி விட்டுடலாம் நம்ம, அது செய்யணும். ஆனால் இது பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறு வண்டுகள் என்ன பண்ணும்னா, சுவாமிகிட்ட வச்சோடனே இவைகள் வந்து அந்த அந்த வண்டு வந்து இங்கே வந்து சா அந்த பூக்களை நுகரும். அப்போ நினைக்கும் போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். என்னென்னா, சரி நம்ம அது வந்து வீணாகலை, சுவாமிகிட்ட வச்ச உடனே அது சுவாமியை வழிபட்ட ஒரு நிலையும் இங்கே அப்பங்கிட்டையும் இருக்க, அப்போ இந்த உயிரை இங்கே வர வச்சதற்கு நம்மளையும் ஒரு பொருளாக பயன்படுத்திட்டானே இந்த அப்ப அப்படின்னும் போது அது ஒரு ஆனந்தமாக இருக்கும். இப்படிலாம் ஒவ்வொரு செயலையும் அவன் செயலன்றி ஒன்றுமே கிடையாது. செயலுக்கு காரணமாகவும் செயலுக்கு விளைவாகவும் இருந்து அருளக்கூடிய பெருமான் ஒருவன் என்னும் ஒருவர் Sivan. களி மல்கு வல்ல உணர் மூன்று எரிய கனை தொட்டீர் அலி புல்கு பூமுடியீர் அமரர் ஏத்த அருள் செய்தீர். அமரரெல்லாம் போற்றி செய்யும்படி அவர்களுக்கெல்லாம் அருள் செய்தார். தெளி புல்கு தேன் இனமும் அலருள் விரை சேர் தின் புகலி. ஏன்னா மலையே ஒரு சிறு மலையுடைய புகலி, அது எல்லா அருளாளர்கள் வந்து உறுதிமிக்க அந்த புகலி சீர்காழியிலே நல்ல தெளிந்த தெளிவு தெளிந்த தேன் இனம்.
ஆக வண்டுகள் நிறைந்த அந்த மலர் நிறைந்த மனம் நிறைந்த புகலி ஒளி மல்கு கோவிலே கோவிலாக உகந்தீரே. ரொம்ப விரும்பி ஒளி மல்கு அப்படியே ஒளிமயமாக நிறைந்த அந்த கோவிலை கோவிலாக விருப்பமாக தங்கினீர். எட்டாவது பாடல். பரந்து ஓங்கு பல் புகழ் சேர் அரக்கன் கோனை ராவணன், அதுதான் இலங்கை கோன், இலங்கை மன்னன் ராவணன். சலம் அது சொல்றார், பரந்தோங்கு புகழ், எட்டு திக்கிலும் உலகமெங்கும் புகழ் பறந்து இருக்கு. அப்படிப்பட்ட ராவணனுடைய மன்னனை பறை கீழிட்டு கைலாய மலை கீழே வைத்து உரம் தோன்றும் பாடல் கேட்டு அப்படியே நசுக்குனாரு. உடனே அவர் வந்து மெய்ப்பொருள் நிறைந்த பாடல் பாடினார். சும்மாலாம் பாடலை, சிவத்தை பற்றியும் சிவபெருமான அடையும் வழியும் பற்றியும் அந்த மெய்ப்பொருளை உணர்த்தல் பற்றிய பாடலை தான் பாடினார். பாடல் கேட்டு உகவை அளித்தீர், அப்படியே மகிழ்ந்து வேண்டுதலை வாழு தேரு பேரு அப்படி வாழ் இதெல்லாம் கொடுத்தார். கொடுத்து உகவாதார் புறம் தோன்று மும்மதிலும் எரியச் செய்தீர். மகிழ்ச்சியே இருக்க மாட்டான், பகைத்த அந்த முப்புராதிகளும் எரித்தார். பூம்புகலி வரம் தோன்று கோவிலே கோவிலாக மகிழ்ந்தீரே. அது என்ன வரம் தோன்றுனா அருள் நலம், அருளே வரமாக அளிக்கக்கூடிய கோவில், முக்தி நெறி காட்டக்கூடிய சிவாலயம் இந்த பிரம்மபுரீஸ்வரர். ஏன்னா எடுத்த எடுப்புலேயே தோடுடைய செவியன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. சலம் தாங்கு தாமரை மேல் அயனும், சலம்னு நீர் வந்து தாமரை தாங்கிக்கிட்டு இருக்கு, அந்த தாமரையில அயன்னா பிரம்மன் இருக்கார். தரணி அளந்தானும், அந்த வாமன அந்த மகாபலி சக்கரவர்த்தியுடைய மூன்றடி கேட்டு உலகை அளந்தார் இல்லையா, ஓங்கி உலக அளந்தவர் அந்த திருமாலும் கலந்து ஓங்கி வந்து இழிந்தும் காணா வண்ணம் கனல் ஆணியர், அப்படியே அக்னி ஸ்வரூபமாக சுவாமி ஆனார். அவங்க ரெண்டு பேரால பார்க்க முடியல, இறங்கி கீழையும் மேலையும் போய் ஒன்றும் பண்ண முடியல. புலம் தாங்கி ஐம்புலனும் செற்றார் வாழும் பூம்புகலி. புலம் தாங்கினா மெய் உணர்வோடவே இருப்பாங்க. இப்போ பாரு, எந்த வேலை செய்தாலும் சுவாமி மேலே ஒரு ஆசை, ஒரு அன்பு ஆசையாக ஒரு சிந்தனையாக அவர் மேலேயே வச்சுருப்பாங்க. அப்படி ஐம்புலங்களையும் செற்ற அந்த ஐம்புல வாசனைகளையும் நீக்கினவர்கள். அந்த புலன்கள் எல்லாம் புலன் வழி போக மாட்டாங்க, புலனுடைய வழிகளை எல்லாம் அடைத்தவர்கள் வாழும் பூம்புகலி. அப்படிப்பட்ட அன்பர்கள் வாழக்கூடிய சீர்காழியிலே நலம் தாங்கு கோவிலே, நலமே அருளக்கூடிய கோவிலாக கோவிலை நயந்தீரே, ரொம்ப விரும்பி அமர்ந்தீர். நெடிதாய வன்சவனும், இதுதான் காலத்தை நீட்டிக்கிறது. நான் சொல்கிறேன், ரொம்ப எப்பயுமே வாழ்க்கையில் ஒரு ஃபெயிலியர், ஒரு தோல்வி நமக்கு வருதுன்னு சொன்னால் நாலு விஷயம் இது கடைபிடிச்ச கடை இதை கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, நாளைக்கு பார்க்கலாங்க இந்த வேலையா, சரி நாளைக்கு பார்க்கலாங்க. ரெண்டாவது என்ன, நெடுநீர் மறவி, ஐயோ மறந்துச்சுங்க, நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் நாளைக்கு பார்க்கலாம். என்ன அடுத்து ஒரே தூக்கம், சோம்பேறித்தனம், என்ன மறவி மறந்து போகிறது. இந்த நாலு யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்து இந்த மூழ்கி போகிற படகுல ஏறுற மாதிரி அவங்க வாழ்க்கை, அல்லது விரும்பி அணியக்கூடிய அந்த ஆபரணங்களாகும். அது அழியக்கூடிய ஒரு விஷயம். இந்த நாலு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நாளை நாளைன்னு சொல்கிறவன் எல்லாம் ஒரு நாளும் வாழ்க்கையில் எதுலேயுமே எந்த லட்சியத்துலேயுமே முன்னேற முடியாது. இன்று நாளை நாள் எங்கே இருப்போமோ, நாளைக்கு என்ன வேலை வருதோ நமக்கு தெரியாது. இன்றைக்கு எவ்வளவு முடியுமோ முடிந்த வரை முடிச்சிடணும். மறதி நோ, அது மறந்துட்டேன், எழுதி வைக்கணும். தினமும் ஒர்க் ஷீட் போடணும். இன்னொரு அடுத்த வாரம் என்ன வேலை செய்ய போகிறோனோ உடனே இந்த வாரத்தில் எழுதி வைக்கணும். ஒரு மாதமோ எவ்வளவு நாள் நமக்கு பணிகள் முக்கியமானதோ அதையெல்லாம் எழுதி வைக்க ஒரு பேப்பரில் எடுத்து எழுதி எழுதி வச்சுக்கணும். மறந்தே மறந்துடாது. கரெக்டாக அந்த அந்தந்த தேதி வரும்போது அது செய்து முடிச்சிடலாம். ஆக அந்த மறவிங்கிறது பெருநோய், மடி இது சோம்பேறித்தனம், அது தூக்கம், இவையெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடியது. இதை நீக்கணும். அதுதான் இங்கே நம்முடைய சுவாமியும் சொல்கிறார். மெய்யுணர்வு ஐம்புலம் செற்றார் வாழும் புகழி நலந்தாங்கு கோவிலே கோயிலாக நயந்தீரே. பத்தாவது பாடல் வந்துட்டோம். நெடிதாய வன் சமனும், நாளை நாளை நீட்டிக்கக்கூடிய சமணனும், நிறைவு ஒன்றில்லா சாக்கியரும், எந்த விதமான நிறைவும் அவனுக்கு வரவே வராது. ஏன்னா அவ்வளவு ஆசை, ஒரே ஆசை. அப்படிப்பட்ட பௌத்தரும் கடிதாய கட்டுரையால் கலர, என்ன பண்ணுறது, அது மனசை புண்படும்படியாக கடிதாய கட்டுரைன்னா யா நம்ம பேசுகிறதுல வந்து அதை நம்முடைய திருமூலர் தான் சொல்கிறார். நீ யாவர்க்குமாம் இறைவர்க்கு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, கடைசி வரி யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இந்த பிறர் மனதை புண்படுத்தாமல் இருக்கிறதே சிவத்தை அடைச்சி செஞ்சிடும். Sivan Sivan அடைஞ்சிடலாம். யாரையுமே நான் புண்படுத்த மாட்டேன்பா அப்படின்ற ஒரு நிலை வந்துடுச்சுன்னு சொன்னால் அதில் எவ்வளவு பர்சன்டேஜ் அவன் வாழ்ந்து கஷ்டப்படுறானோ முடிக்கிறானோ அவன் விரைவாக இறைவனுடைய திருவடியை உணர ஆரம்பிச்சிடும். அது தேடி அடையக்கூடிய பொருள் இல்லை, உணரக்கூடிய ஏற்கனவே இருக்கிறார் இருக்கிறார்.
அதை ஆழ்ந்து உணரக்கூடிய பொருள், அந்த பொருளை உணர்ந்துருவார். அதான் சொல்ற கடிதாய கட்டுரையால் கலர, கலருதல்னா ஒரே அவங்க பேச்சு தீங்காவே பேசுறது, சொல்ல பேசிக்கிட்டே கலருதல், ஒழித்தல். மேலோர் பொருள் ஆனீர், இவங்களுக்கெல்லாம் மேலான பொருள் அவங்களால சிக்க மாட்டாம மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலான பொருளே ஆனீர். பொடியாரும் மேனிநீர் திருநீர் வீசக்கூடிய பெருமானே புகழி மறையோர் புரிந்து ஏத்த வடிவாரும் கோவிலே கோவிலாக மகிழ்ந்தீரே. புகழில் இருக்கக்கூடிய மறையவர்கள், வேத விற்பனர்கள், சிவாச்சாரியர்கள், நல்ல இறைவனையே நினைச்சு தியானம் செய்த அப்படியே அருமையான நம்ம பக்தர்கள் கூட்டம், Sivan அடியார்கள், இவர்களெல்லாம் ஏத்தும்படியாக அழகான கோவிலே தன் கோவிலாக மகிழ்ந்து இருந்தீர் அருள் நீர். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. ஒப்பரிய பூம்புகலி ஓங்கு கோவில் மேயானை. ஒப்பில்லாத இந்த கோவிலுக்கு உலகத்திலே உயர்ந்த ஊர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கார் சம்பந்த பெருமான். ஒப்பில்லாத அழகுடைய இந்த அரிய பூம்புகலி, அப்படிப்பட்ட பூக்கள் நிறைந்த ஸோ இன்னொரு பூங்கிறது மலர்தல்னு அர்த்தம். இந்த மனம் வந்து உள்ளம் வந்து இறைவன் மீது அன்பு கொண்டு செய்யக்கூடிய பக்தி தான் மலர்தல். அப்படிப்பட்ட மலரச் செய்யக்கூடிய புகழியில் ஓங்கு கோவில் மேயானை, இங்கே இருக்கக்கூடிய பெருமானை அப்பரிசில் பதியான அணிகொள் ஞானசம். இந்த ப இப்படிப்பட்ட பொருந்தி இருக்கக்கூடிய தன்மையுடைய சிவபெருமான இடத்திலேயே திருவதாரம் செய்த அழகிய ஞானசம்பந்தன், பெரும் அழகிய கோவிலேயே இருக்கக்கூடிய ஞானசம்பந்தன், சீர்காழி பதி அல்லவா ஞானசம்பந்தன். செப்பரிய தன் தமிழால், அது சொல்வதற்கு அரியானை, செப்பரிய தன் தமிழ், தமிழுடைய பெருமையும் சொல்ல முடியாது, சிவபெருமானுடைய பெருமையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட செப்பரிய தன் தமிழால் தெரிந்த பாடல் இவை வல்லார். தெரிந்தது சொன்ன அந்த பாடலை வல்லமையுடன் தெரிந்து கொள்ளுங்கள். அது எப்பரிசில் இடர் நீங்கி, அப்படிப்பட்ட பெருமானை எப்பரிசாயினும் ஏத்துங்கள். ஏத்துனா இடர் நீங்கி இமையோர் உலகத்து இருப்பார். இமையோர்னா தேவர் அழியக்கூடிய வானோர் அல்ல, இமைக்காது எப்போதும் எம்பெருமானையே கண்டு ரசிக்கக்கூடிய அடியார்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் அவர்களாக மாறி இன்புறுவீர் என்று நிறைவு செய்கின்றார் ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.